எல்லோருக்கும் ஹாய். சியான் விக்ரம் தமிழ் சினிமாவோட மிகப்பெரிய star, very very talented actor. Not only Tamil cinema, பல வருஷமாக சினிமாவில் இருந்தாலும் இன்னைக்கு வர மோஸ்ட் அண்டர்ரேட்டட் ஆக்டராகவே இருக்கார். எந்த ஒரு சினிமா பேக்ரவுண்ட் இல்லாமல் டேலண்ட்னு ஒரே ஒரு விஷயத்தை மட்டும் வச்சு தமிழ் சினிமாவில் முக்கியமான ஸ்டாராக இருக்கார் இன்னைக்கு வரைக்கும். அவரோட படங்கள் எல்லாமே அவரோட உழைப்பு, கடின உழைப்பு இருக்கும். நிறைய ஹிட் பிளாக் பஸ்டர் கொடுத்துருக்காரு. பட் நிறைய ஃப்ளாப்ஸும் கொடுத்துருக்காரு. அவரோட படத்தில் பிதாமகன், காசி, சேது, அன்னியன், ஐ, இருமுகன், தங்கலான்னு அந்த படங்களில் தன்னோட உசுரை கொடுத்து நடிச்சிருப்பார் சியான் விக்ரம். தமிழ் சினிமாவில் ஹேட்டர்ஸே இல்லாத ஆக்டர்னா சியான் விக்ரம் மட்டும்தான். அவரோட படங்கள், கதைகள் சூஸ் பண்ணுற விதம் எல்லாம் தப்பாக இருந்தாலும் பட் அவரோட 100% இல்லை 1000% உழைப்பை படத்தில் கொடுத்துருவார். இருக்கட்டும், என்னதான் நிறைய ஹிட் பிளாக் பஸ்டர் கொடுத்தாலும் சில பல நல்ல படங்களை சியான் விக்ரம் நடிக்க தவற விட்டுருக்காரு. இன் this video Chiyaan Vikram தவற விட்ட மெகா பிளாக் பஸ்டர் படங்கள் என்னென்னு கொஞ்சம் இன்ட்ரெஸ்டிங்காகவே பார்ப்போம். கன்னத்தில் முத்தமிட்டால். மணிரத்னம் டைரக்ட் பண்ண ஒரு மெகா பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் கன்னத்தில் முத்தமிட்டால். இந்த படத்தில் மாதவன், சிம்ரன், நந்திதா மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்துக்கு இசைப்பு ஏஆர் ரஹ்மான் மியூசிக் பண்ணியிருப்பார். பிஜிஎம், சாங்ஸ் எல்லாமே சூப்பர் ஹிட் அவார்ட்ஸ்களை அள்ளிருக்கு இந்த படத்துக்கு. 2002இல் வெளிவந்த இந்த படம் பயங்கரமான ஹிட் ஆகி சில பல அவார்ட்ஸ்களை தட்டிட்டு போயிருக்கு. மணிரத்னம் இந்த ஸ்டோரியை மாதவன்கிட்ட கொண்டு போகிறதுக்கு முன்னாடி விக்ரம்கிட்ட தான் கொண்டு போயிருக்காரு. பட் என்ன ரீசன்னு தெரியல, இந்த படத்துக்கு விக்ரம் நோ சொல்ல படம் மாதவன்கிட்ட போய் மெகா பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. இந்த படத்தை விக்ரம் மிஸ் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். பாம்பே. மணிரத்னம் டைரக்ட் பண்ணி அரவிந்த் சாமி, மனிஷா கொய்ராலா மற்றும் பலர் நடிச்சு 1995இல் வெளிவந்து ஒரு மெகா பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் பாம்பே. இந்த படத்துக்கு ஏஆர் ரஹ்மான் மியூசிக் கம்போஸ் பண்ணி சூப்பர் ஹிட் ஆல்பம்ஸை கொடுத்துருப்பாரு. ஒரு பயங்கரமான லவ் ஃபிலிம். இந்த படம் அரவிந்த் சாமிகிட்ட போகிறதுக்கு முன்னாடி சியான் விக்ரம்கிட்ட தான் போயிருக்கு. பட் என்ன ரீசன்னு தெரியல, இந்த பாம்பே படத்துக்கு விக்ரம் நோ சொல்ல அரவிந்த் சாமிகிட்ட போய் அவரோட பிரில்லியன்ட் ஆக்ட்னால படம் மெகா பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. இந்த படத்தையும் விக்ரம் மிஸ் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். காக்க காக்க. கௌதம் மேனன் டைரக்ட் பண்ணி சூர்யா, ஜோதிகா, ஜீவன் மற்றும் பலர் நடித்து 2003இல் வெளிவந்து ஒரு மெகா பிளாக் பஸ்டர் ஹிட்டான படம் காக்க காக்க. இந்த படத்துக்கு ஹாரிஸ் ஜெயராஜ் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பாரு. மிரட்டலான ஆல்பம்ஸை கொடுத்துருப்பாரு. இந்த காக்கா காக்க படம் சூர்யாட்ட போகிறதுக்கு முன்னாடி சியான் விக்ரம்கிட்ட தான் ஸ்டோரி சொல்லியிருக்காரு கௌதம் மேனன். பட் என்னமோ இப்படிப்பட்ட கதைக்கு விக்ரம் நோ சொல்ல அப்புறம் சூர்யா ஓகே சொல்லி அசாதாரணமான நடிப்புனால மெகா பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு இந்த காக்க காக்க. இந்த படத்தையும் விக்ரம் மிஸ் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். அலைபாயுதே.
Mani Ratnam direct பண்ண ஒரு மெகா பிளாக்பஸ்டர் ஹிட்டான படம் அலைப்பாயுதே. இந்த படத்தில் மாதவன், ஷாலினி மற்றும் பலர் நடிச்சிருப்பாங்க. நல்ல ஒரு லவ் ஃபிலிம். ஆக்டிங்கில் மிரட்டியிருப்பாங்க மாதவனும் ஷாலினியும். ஏ ரஹ்மான் தரமான ஆல்பம்ஸை கொடுத்துருப்பார். மணிரத்னம் இந்த ஸ்டோரியை மாதவன்கிட்ட கொண்டு போகிறதுக்கு முன்னாடி விக்ரம்கிட்ட தான் ஸ்டோரி சொல்லியிருக்காரு. பட் என்னமோ இந்த அழகான ஸ்டோரிக்கு விக்ரம் நோ சொல்லி ரிஜெக்ட் பண்ண படம் மாதவன்கிட்ட போய் தன்னோட பிரில்லியன்ட் ஆக்ட்னால மெகா பிளாக் பஸ்டர் ஹிட் ஆச்சு. இந்த படத்தையும் விக்ரம் மிஸ் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். 24. விக்ரம் குமார் டைரக்ட் பண்ணி சூர்யா, சமந்தா, நித்யா மேனன் மற்றும் பலர் நடிச்சு ஒரு ஹிட்டான படம் 24. இந்த படத்துக்கு ஏஆர் ரஹ்மான் மியூசிக் கம்போஸ் பண்ணியிருப்பாரு. ஒரு டைம் டிராவலை பேஸ் பண்ண படம். இந்த படம் சூர்யாட்ட போகிறதுக்கு முன்னாடி விக்ரம்கிட்ட தான் போயிருக்கு. இந்த கதைக்கு விக்ரம் நோ சொல்ல படம் சூர்யாட்ட போய் ஹிட் ஆச்சு. இந்த படத்தை விக்ரம் தவற விட்டாருன்னே சொல்லலாம். ராட்சசன். ராம்குமார் டைரக்ட் பண்ணி விஷ்ணு விஷால், அமலாபால், அம்மு அபிராமி மற்றும் பலர் நடித்து 2018இல் வெளிவந்த ஒரு மெகா பிளாக்பஸ்டர் ஹிட்டான படம் ராட்சசன். இந்த படத்துக்கு ஜிப்ரான் மியூசிக் பண்ணியிருப்பாரு. பிஜிஎம்ஸ்லாம் மிரட்டியிருப்பாரு. இந்த படத்தை நிறைய ஆக்டர்ஸ் மிஸ் பண்ணியிருக்காங்கன்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த ஸ்டோரியை விக்ரம் கொண்டு போயிருக்காரு. பட் சைடில் படங்கள் பண்ணனால இந்த கதைக்கு நோ சொல்ல விஷ்ணு விஷாலோட கெரியரில் ரொம்ப ரொம்ப முக்கியமான படமாக மாறிடுச்சு இந்த ராட்சசன். இந்த படத்தையும் விக்ரம் மிஸ் பண்ணிட்டாருன்னே சொல்லலாம். இப்படி சியான் விக்ரம் கன்னத்தில் முத்தமிட்டால், பாம்பே, காக்க காக்க, அலைப்பாயுதே, 24, ராட்சசன்னு பிளாக் பஸ்டர் படங்களை மிஸ் பண்ணியிருக்காரு. இதெல்லாம் பண்ணியிருந்தாருன்னா இன்னைக்கு தமிழ் சினிமாவில் இன்னும் பெரிய இடத்துக்கு போயிருப்பாரு. பட் இருந்தாலும் தமிழ் சினிமாவில் அவருக்குன்னு ஒரு இடத்த கெட்டியமாக பிடிச்சி வச்சிருக்காரு இன்னைக்கு வரைக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. விக்ரம் ஃபேன்ஸ் எல்லாத்துக்கும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. மேலே சொன்ன படங்களில் எந்த படத்தை விக்ரம் தவற விட்டுருக்க கூடாதுன்னு சொல்கிற படத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். Until then, bye bye.